This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம வாக்கிங், ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் வாக்கிங் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட் இருக்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கம்பல்சரி வந்து வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போகிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து நம்ம சுகர் வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, இது தினமும் எவ்வளோ தூரம் நடக்கணும், அதாவது இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நோயாளிகள், அதாவது இவங்க வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு கம்மி பண்ணுறதுக்கு வாரத்துக்கு வந்து 5 நாட்கள் கம்பல்சரி நடக்கணும். அது 30 நிமிஷம் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 நிமிஷம் நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சுகர் லெவலில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து கம்பல்சரி வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டே ஆகணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா, அவங்க இந்த நீரிழிவு நோயாளிகள் வந்து அவங்களோட ஆரோக்கியத்தை காத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைப்பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி நடைப்பயிற்சியோடு நம்ம சர்க்கரை அளவை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும், சரிங்களா? கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் வந்து அந்த நம்ம நடைப்பயிற்சியை போக சொல்லுவாங்க, சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா, இந்த சர்க்கரையில் வந்து நம்ம அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா என்ன ஏது எல்லாமே நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட 10 நிமிஷம், ஓகேங்களா? அதாவது இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து 10 நிமிஷம் கம்பல்சரி நடக்கணும். நடைப்பயிற்சிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் வந்து அவங்க கண்டிப்பாக ஒரு 10 மினிட்ஸ் கண்டிப்பாக நடக்கணும். இது அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஆரோக்கியத்தையே அவங்களுக்கு வந்து கொடுக்கும், சரிங்களா? அதேமாதிரி வந்து ரத்த சர்க்கரை அளவை வந்து இது கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உணவுக்கு பிறகு வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து செரிமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? செரிமான சக்தி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான டைஜஸ்டிவ் ப்ராப்ளமே இல்லாமல் இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி வந்து நம்ம வாக்கிங் போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்க சர்க்கரையில வந்து நார்மலாக கண்ட்ரோல் பண்ணி வச்சு இதன் மூலிமா வந்து நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? தொடர்ச்சியான நடைப்பயிற்சி கம்பல்சரி வேணும். இப்போ நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நடந்துட்டு 2 நாள் நடந்துட்டு போதும், நம்மளுக்கு சுகர் கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியான நடைப்பயிற்சி நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அது வந்து நமக்கு சங்கட்டமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம இது பண்ணிக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது, ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம், நைட்டு ஒரு 10 நிமிஷம், அந்த மாதிரி வந்து கம்பல்சரி நம்ம ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நடந்துகிட்டே இருக்கணும். நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் அளவுக்கு நம்ம காப்பாற்றிக்க முடியும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம வேகமாக நடக்கணும், சரிங்களா? ஏன் வேகமாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இன்சுலின் இருக்குது பார்த்தீங்களா? இன்சுலின் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இதாகிறதுக்கு வந்து அது ஜாஸ்தியாக இதானா அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்பீடாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அது 3லேருந்து 4 மைல் வேகத்தில் வந்து நம்ம ஸ்பீடாக நடக்கணும், சரிங்களா? நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸ்பீடாக நடக்கணும். ஸ்பீடாக நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சுகர் பேஷண்ட்டு ஸ்பீடாக நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அதில் இருக்கிற இது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து நம்ம 5000 படி அது கண்டிப்பாக நடந்தே ஆகணும், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கொஞ்ச நேரம் நடந்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்காது, சரிங்களா? ஃபிட்னஸாக இருக்கிறக்காவும் சரி, இந்த சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கம்பல்சரி வந்து நம்ம நடக்கணும், நடந்துகிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இதுக்குன்னு தனியாக வாட்செல்லாம் இருக்குது, சரிங்களா? நம்ம எத்தனை ஸ்டெப் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வாட்சிங் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5000லேருந்து ஒரு 7000 சம்திங் அந்த அளவுக்காவது நம்ம நடக்கணும். நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம்லேருந்து நம்மளுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் எந்த மாதிரி இடத்துல நடக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈக்குவலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம நடக்கணும், ஓகேங்களா? மேடும் பள்ளமாக இருக்கிற இடத்துல நடக்காமல் கீழே ரோடு வந்து சரிசமமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா மூட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நிலப்பரப்பில் நம்ம நடக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்துலேருந்து தடுக்கிறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நடக்கிறதுனாலேயே நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், சரிங்களா? அதேமாதிரி எந்த நேரத்தில் நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது வந்து நம்ம காலையில் கம்பல்சரி மார்னிங் எந்திரிச்சதும் நம்ம வாக்கிங் நடந்தோம்னா அதில் இருக்கிற புத்துணர்ச்சி வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் நம்ம நடந்தோம் அப்படின்னா காலையிலேருந்து இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போய் நம்ம ஈவினிங் டைமும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதேமாதிரி வெயில் வந்து அடிக்கிற நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா நடந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு தான் பாதிப்பு வந்து ஏற்படுத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாலே போதும். சுகர் பேஷண்ட்டு இருக்கிறவங்க கம்பல்சரி வாக்கிங் போகணும். அதேமாதிரி சுகருக்கு உண்டான இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த ப்ராப்ளத்துலேருந்து கண்டிப்பாக கம்பல்சரி வெளிவர முடியும். இல்லைன்னா லைஃப் லாங் நம்ம வந்து மாத்திரை மருந்து எடுத்துகிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேவா? Thank you.